ஒரு அம்மவாத்து வசித்து வந்தது. அது ஒரு நாள் ஏழு முட்டைகள் இட்டது. சில நாட்களுக்குப் பிறகு முட்டைகள் ஒவ்வொன்றாக பொரித்தன. ஆறு வாத்துக்குஞ்சுகள் அழகாக இருந்தன. ஆனால் ஏழாவது குஞ்சு மட்டும் வித்தியாசமாக இருந்தது. அது மிகவும் பெரியதாகவும் சாம்பல் நிறத்திலும் இருந்தது. மற்ற வாத்துக்குஞ்சுகள் அதை கேலி செய்தன. அதனால் அந்த வாத்துக்குஞ்சு மிகவும் வருத்தப்பட்டது. ஒரு நாள் அது வீட்டை விட்டு வெளியேறியது. அது பல இடங்களுக்கு சென்றது. குளிர்காலம் வந்தது. அந்த வாத்துக்குஞ்சு மிகவும் கஷ்டப்பட்டது. வசந்த காலம் வந்ததும் அது ஒரு குளத்திற்கு சென்றது. அங்கு சில அழகான அன்னப்பறவைகள் நீந்திக் கொண்டிருந்தன. அந்த வாத்துக்குஞ்சு தன்னை பார்த்து ஆச்சரியப்பட்டது. அது இப்போது அழகிய அன்னப்பறவையாக மாறியிருந்தது. அது மகிழ்ச்சியுடன் மற்ற அன்னப்பறவைகளுடன்.